வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, செல்வங்களை ஈர்க்கக்கூடிய முறை, அந்த செல்வங்களை எப்படி தக்க வச்சுக்கிறது, அந்த மாதிரி சூட்சும ரகசியத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து எளிய தாந்திரிக முறை தான். இதை அனைவரும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த முறை வந்து சித்தர் சுவடியிலிருந்து ஒரு தாந்திரிக வழிமுறை தான். இதை அனைவரும் பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் வந்து தமிழ் மருந்து கடையிலேயே இருக்கும். என்ன அப்படின்னா, பச்சை கற்பூரம், லவங்கம், இது மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா? மித்தபடி எதுவுமே தேவை கிடையாது. ஒரு வெள்ளை துணியை திரி போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த லவங்கத்தையும் பச்சை கற்பூரத்தையும் நல்லா இடித்து அந்த திரியில் இது பண்ணி நெய் தீபத்தில் விளக்கு போடுங்க. வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்தால் அதுக்கு அவங்க முன்னாடி, அம்மா முன்னாடி விளக்கு போட்டு மகாலட்சுமி நம்ம சேனலில் தியான மந்திரம் கொடுத்துருப்பேன், அது தாராளமாக ஜபம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி காயத்ரி மந்திரம் கூட நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? இந்த விளக்கு நீங்கள் எப்போ ஏற்றணும் அப்படின்னா, அந்தி சந்தி வேளையில் ஏற்றணும். சரிங்களா? என்றைக்கும் மகாலட்சுமி பூஜையை வந்து அந்தி சந்தி வேளையில் பண்ணும்போது வெகு சீக்கிரம் பலன் தரும் உங்களுக்கு. வெயில் நேரத்தில் அந்த இதை நீங்கள் சொல்லாதீங்க. அதே மாதிரி இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது ரொம்ப வெயில் வெயில் அடிக்கிற டைமில் நீங்கள் போகாதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பொதுவாகவே மந்திரங்கள் நம்ம சித்தி பண்ணிகிட்டு இருக்கும்போது வெயிலில் போகும்போது அந்த சூரியன் வந்து நம்ம உடம்பை கிரகிச்சிக்கும், அந்த மந்திர சக்தியை வந்து கிரகிச்சிக்கும். அதனால தான் சித்தர்கள்லாம் குகைக்குள்ளேயே இருப்பாங்க, வெயிலில் போக மாட்டாங்க. சரிங்களா? இதுதான் உண்மை. எவ்வளோ பேருக்கு தெரியுங்கிறது தெரில. நீங்கள் எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் சரி, வெயில் நேரத்தில் அவ்வளோக்கும் போகாதீங்க. அதுக்குன்னு போகாமலும் இருக்க முடியாது. சரிங்களா? உங்களுக்கு தேவையா தேவையான டைமில் மட்டும் நீங்கள் போய்க்கோங்க. இந்த விளக்கு போட்டு நீங்கள் மகாலட்சுமி மந்திரம் சொல்லலாம். இதை கூட நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது வீட்டை வந்து நீங்கள் எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கணும். சில பேர் வந்து வீடை நல்லா பெருக்கிட்டு மூ மூலையில் வந்து அந்த குப்பையை நல்லா சேமித்து வைப்பாங்க மலை மாதிரி. அது இருக்கிறதுலே அதுதான் பெரிய தரித்திரம். சரிங்களா? அதே மாதிரி அழுக்கு துணியை அன்றாட துவைக்க மாட்டாங்க, வாரத்தில் ஒரு நாள் துவைப்பாங்க, நல்லா குமிச்சு வச்சுட்டு துவைப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வீட்டில் ஏதாச்சும் ஒரு ஆளை போட்டு பீடை மாதிரி வாட்டி எடுத்துரும். அந்த தவறையும் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு வீட்டில் சுத்தமாக இருக்கும்போது தானே போய் இருப்பீங்க. அதே மாதிரி தான் நம்ம வீடு சுத்தமாக இருக்கும்போது தான் மகாலட்சுமியோட அருளும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்க ஆசீர்வாதம் கிடைச்சாவே சகல செல்வங்களும் ஐஸ்வர்யமும் அவங்களுக்கு தேடி வரும். ஏதாச்சும் ஒரு வழியில் பணம் வந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? ஏதாச்சும் ஒரு வழியில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கலாம், தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் நல்ல முன்னேற்றம் தெரியும். இந்த கொடுத்தல் வாங்கல் தொழிலெலாம் ஏதாச்சும் ஒரு வழியில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த விளக்கை மட்டும் போடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விளக்கு போடும்போது அந்த செல்வத்துக்கு செல்வத்தை ஈர்க்கிற வைப்ரேஷன் உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது இல்லாமல் குலதெய்வத்தோட அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய்.
ரொம்ப நாள் குலதெய்வம் வீட்டில் வராத பட்சத்தில் இந்த மகாலட்சுமி வந்தாவே குலதெய்வம் வந்துடணும், சரிங்களா? ஏன்னா மகாலட்சுமி வந்து ஒரு இடத்துல ஐக்கியமானாங்கன்னா அந்த இடமே ஒரு அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தெரியும், சரிங்களா? இந்த விளக்கை போட்டு மகாலட்சுமி மந்திரம் சொல்லும்போது இன்னும் பலன் எட்டு திக்குலேயும் தெரியும். தாராளமாக இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் கூட சொல்லலாம். ஆண்கள் சொல்லக்கூடிய பட்சத்தில் மது மாது சூது இருக்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா மகாலட்சுமி மந்திரம் சொல்லும்போது மனசு சுத்தமாக இருக்கணும், சரிங்களா? உங்கள் மனசு வந்து மந்திரம் சொல்லிவிட்டு மனசு சுத்தம் இல்லாமல் நீங்கள் சொன்னாலும் பலன் தெரியாது, சரிங்களா? ஏன்னா மகாலட்சுமி சொல்லும்போது ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் ஆல்ரெடி மகாலட்சுமியோட தியான மந்திரம் கொடுத்துருப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரம் கூட நீங்கள் சொல்லலாம், தவறே கிடையாது, சரிங்களா? விளக்கு போட்டாவே உங்களுக்கு பலன் தெரியும். அப்படி இல்லாத பட்சத்தில் விளக்கோட மந்திரமும் சேர்த்து சொல்லுங்கள் தாராளமாக. சரி, நன்றி, வணக்கம்.